பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சி நேரத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த சேனலை நீங்கள் மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. பெராக்கா யூடியூப் சேனலில் காலையும் மாலையும் இந்த நிகழ்ச்சி வெளிவரும். நீங்கள் தொடர்ந்து இதை நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லும்படி, அறிமுகப்படுத்தும்படி உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கும் ஒரு தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு சுவிசேஷம் அதனுடைய நான்காவது அதிகாரத்தில், மத்தேயு சுவிசேஷம் நான்காவது அதிகாரத்தில் அதனுடைய பதினேழாவது வசனம் அப்படி சொல்லுகிறது. அது முதல் இயேசு மனம் திரும்புதல் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து முதல் பிரசங்கமே மனம் திரும்புங்கள் என்று அவர் பிரசங்கம் பண்ணினார். ஆமாங்க, மனம் திரும்பினாதான் ஒரு மனுஷன் பரலோகத்துக்கே செல்ல முடியும். நான் அடிக்கடி சொல்வது போல், எப்பேற்பட்ட கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தாலும், ஆமீன் சோத்திரம், நீங்கள் என்ன சோத்திரம் பரம்பரையாக கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் மனம் திரும்பாத ஒரு ஜீவியம் இருக்குது பாருங்கள். அவர்கள் வந்து என்ன செய்ய முடியாது, பரலோகத்துக்கு போக முடியாது என்று வேதம் சொல்லுகிறது. மனம் திரும்புதல் என்றால் என்ன அப்படின்னா, பாவ வாழ்க்கையை விட்டு பரிசுத்த வாழ்க்கைக்கு வாரு வாழ் வருவதே மனம் திரும்புதல். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இன்றைக்கு அநேக வாலிபர்கள், சிறுவர்கள் அல்லது பெரியவர்கள் கூட மனம் போல வாழுகிற ஒரு வாழ்க்கையை பார்க்கிறோம். சும்மா பாவம் செய்து பாவத்தை தண்ணீர் போல பருகுகிறதை பார்க்கிறோம். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மாலை வரைக்கும் வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சு அந்த பணத்தை அப்படியே கொண்டு போய் டாஸ்மார்க்கில் கொடுத்து அவன் குடித்து வெறித்து ஏன் இதை செய்கிறோன்னு தெரியாமல் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆமாம், சிலர் பாருங்கள் விபச்சாரத்தில் அடிமையாக இருக்கிறார்கள். சிலர் பாருங்கள் ஆமாம் தேவனுக்கு பிரியமில்லாத போதை வஸ்துக்களுக்கு அடிமையாக இருக்கிறார்கள். ஆமாம், இவைகள் என்ன செய்யும்னா, வேதம் சொல்லுகிறது பாவத்தின் சம்பளம் மரணம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் பாவம் செய்யும்போது அவன் அவனுடைய ஆத்மாவும் கெடுக்கப்படுகிறது, சரீரமும் கெடுக்கப்படுகிறது, ஆவியிலும் கலக்கம் உண்டாகிறது. இதனால தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. அதனால தான் இயேசு சொன்னார், மனம் திரும்புங்கள், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். பாவத்தை விட்டு மனம் திரும்பி பரிசுத்த வாழ்க்கைக்கு வாருங்க. இந்த உலகத்தில் வேறு எந்த பாருங்க, இந்த உலகம் நம்ம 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 தேசமானாலும் சரி, உலகமானாலும் சரி, வேறு எந்த தெய்வமும் தெய்வம்னு சொல்லி கொண்டிருக்கிற மற்ற யாருமே பரிசுத்தத்தை பற்றி சொல்கிற காரியம் இல்லை. மனம் திரும்புங்கன்னு சொல்ல மாட்டாங்க. பாவத்தை கூட கொஞ்சம் செய்வதற்கு என்ன வழி உண்டோ அதைத்தான் இன்றைக்கு மற்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. ஆமென் ஸ்தோத்திரம். பரிசுத்தமான வாழ்க்கையை குறித்து அவர் போதி போதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்தத்தை சிந்தினார். அந்த இரத்தத்தின் வல்லமை இன்றைக்கும் ஒரு மனுஷனை மாற்றுகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் ஆமீன் ஸ்தோத்திரம், என்னுடைய சிறு வயதில் அதிகமாக நான் இந்த சினிமா பழக்க வழக்கத்துக்கு நான் அடிமையாக இருந்தேன். அது டெய்லி படம் பார்க்க போயிடுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் பாருங்கள், என்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டனோ அதிலிருந்து இதெல்லாம் எனக்கு மோசம், இதெல்லாம் தேவையில்லை என்பதை அறிந்தேன். ஆண்டவருக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தேன். ரட்சிப்புக்குள்ளே வந்தேன், மனம் திரும்பினேன். அவர் என்னை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். தேவ பிள்ளைகளை, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மனம் திரும்புங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் வரும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள், ஒருவேளை ஆண்டவரை என்னுடைய பாவத்தை விட முடியவில்லை, ரகசிய பாவத்தை விட முடியவில்லை, நான் ரகசிய பாவத்தில் அடிமைப்பட்டிருக்கிறேனே என்று நீங்கள் நினைக்கலாம். தேவ பிள்ளைகளை இன்றைக்கு ஒப்புக் கொடுங்க. இயேசுவே என்னை மன்னியும், என் குற்றத்தை மன்னியும், இரத்தத்தினால் என்னை கழுவி சுத்தமாக்கும் என்று சொல்லி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். உங்கள் வாழ்க்கை மாறும் என்று சொல்லுகிறேன். இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். உங்கள் இருதயத்தை அர்ப்பணியுங்கள். இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி உங்களை சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஒப்புக்கொடுங்கள், நீங்கள் மனம் திரும்புங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் பெரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவார். தொடர்ந்து இந்த சேனலில் நடைபெறுகிற மனமகிழ்ச்சி நேரத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்க பாருங்கள். அநேக நண்பர்களுக்கு அனுப்பி வைங்க. தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் இன்றைக்கு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு தேவனுக்கு பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யும். எப்பேற்பட்ட சூழ்நிலை இருந்தால் ஒரு மாற்றம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். தேவன் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.